கன்னியாகுமரி மாவட்டத்தின் வரலாற்றையும் அதன் தொன்மை நிறைந்த பன்மை தன்மையையும் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை புரிந்து கொண்டு அந்த பாத்திரங்களின் வீர தீர சாகச தன்மைகளை எதிர்கால சந்ததி உணர்ந்து கொள்ள ஒரு உருவகம் வேண்டும் என்பதற்காகவே சில நீளமான விளக்கங்கள் தேவைப்பட்டன. கன்னியாகுமரி குறித்து பல்வேறு நூல்கள் வெளிவந்தாலும் அவை அனைத்தின் சுருக்கமும் இன்னும் ஒரே நூலாக ஆவணப்படுத்தப்படவில்லை. லெமூரியாகண்டம் முதல் இன்றைய கன்னியாகுமரி வரை ஒரு விரிந்துபட்ட வரலாற்று தேடலாக இக்குறிப்புகள் விளங்கும். இது ஒரு மறுபுனைவு அல்ல, தொகுப்பும் அல்ல, நினைவூட்டல் மட்டுமே. சரித்திர மகா சமுத்திரத்தில் ஆழம் நிறைந்த முடிவில்லா தேடலாக கற்றுக்கொண்ட, அறிந்து கொண்ட நிகழ்வுகளை உங்களுக்காக பந்தி விரிக்கின்றோம். கன்னியாகுமரியின் அருமை நிறைந்த வரலாற்றை மற்ற பகுதி மக்கள் அறிந்துணரவும் ஆர்வமுள்ளவர்கள் விரிவான ஆய்வுகளை மேற்கொள்ளவும் ஒரு உந்தலதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் குமரி மறைக்கப்பட்ட குமரி முன்னோர்களின் வாழ்க்கை முறையையும் அதனோடு இணைந்த இலக்கிய, பொருளாதார, பண்பாட்டு தன்மைகளையும் தருவதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கின்றோம். குமரிநாடு எனப்படும் கன்னியாகுமரி. கன்னி, குமரி என்னும் சொற்கள் இளமையை குறிக்கும் வார்த்தைகளாகும். குமரி நாட்டில் சமண சமயம் நீண்ட வரலாறு கொண்டது. இங்கு தோன்றிய இலக்கிய இலக்கணங்கள், பண்பாட்டு பழக்க வழக்கங்கள், சமய ஒழுக்கங்கள், சங்ககால ஔவையார், சமூக போராளியான ஐயா வைகுண்டர், முதல் புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர் மகாராசன் வேதமாணிக்கம், மன்னர் மார்த்தாண்டவர்மனின் தளபதி அனந்த பத்மநாபன், சமண பள்ளிகள், இப்படி மறைக்கப்பட்ட ஏராளமான வரலாற்றை கொண்டது கன்னியாகுமரி. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என நால்வகை நிலமும் தன்னகத்தை கொண்டு பாலை என்னும் பாலைவனம் இல்லாமல் வளம் கொழிக்கும் புண்ணிய பூமி கன்னியாகுமரி. கிபி 1ஆம் நூற்றாண்டில் இயேசுவின் சீடர்களில் ஒருவரான புனித தோமையாரும் 15ஆம் நூற்றாண்டில் புனித சவேரியாரும் தொண்டாற்றிய பெருமை மிக்க மண். தற்போது புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட்ட இந்தியாவின் முதல் மறைசாட்சியான புனித தேவசகாயம் பிறந்து வாழ்ந்து மறைந்த மண். இந்து சமயத்தின் பெருமையை உலகெல்லாம் பறைசாற்றிய சுவாமி விவேகானந்தர் தியானம் செய்த முக்கடல் சங்கமம் இது. ஒரே நேரத்தில் 100 கேள்விகளுக்கு பதிலளிக்கும் திறன் கொண்ட சதாவதானி செய்குத்தம்பி பாவலர் பிறந்த மண். தாழம் கிடப்பாரை காற்பதே தர்மம் என்றுரைத்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கென ஐயா வழி சமயம் கண்ட ஐயா முத்துக்குட்டி சுவாமி பிறந்த மண். மலையாள திரையுலகின் தந்தை டாக்டர் JC Daniel Nadar, மலையாள திரைத்துறையின் முதல் கதாநாயகன் திக்குறிச்சி சுகுமாரன் நாயர், மலையாள திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் சத்யநேசன் நாடார் என்ற சத்யன், தமிழ் திரையுலகின் மூத்த முன்னோடி NS Krishnan போன்ற ஜாமவான்கள் அவதரித்த காலந்தோறும் அழியாத புகழ் கொண்ட புண்ணிய பூமி.
பெருந்தலைவர் காமராஜர் அமைச்சரவையில் அங்கம் வகித்த திருமதி லூர்தம்மாள் சைமன் போன்ற பெண்ணியவாதி தற்கால அரசியலில் மகளிருக்கு வழிகாட்டிய மண். தமிழக காவல்துறையை உலக தரம் கொண்ட புகழுக்கு உயர்த்திய வால்டர் தேவராம் IPS, தற்போதைய DGP Sylendra Babu IPS, IG Amalraj IPS போன்ற திறமை மிகுந்த காவல் அதிகாரிகளை நாட்டுக்கு அர்ப்பணித்த மண். தெலுங்கானா போராட்டத்துக்கு முன்பே இந்தியாவின் வரலாற்றில் தங்களின் மார்புகளை மறைத்து மானம் காப்பதற்காக மன்னராட்சிக்கு எதிராக பெண்களை தலைமை தாங்கி நடத்திய வரலாற்றில் மறைக்கவோ மறக்கவோ முடியாத தோள்சீலை போராட்டம் என்ற புரட்சி நடைபெற்ற மண். 1741 குளச்சல் துறைமுகத்தில் நவீன ஆயுதங்களுடன் போர் தொடுத்த டச்சு படையை வாளும் வேலும் கொண்டு மதியால் வென்ற தீரர்கள் வாழ்ந்த வீரம் நிறைந்த பூமி. உலகில் எங்கும் பார்க்க முடியாத சமுதாய புரட்சியான அண்ணன் இந்துவாகவும் தம்பி கிறிஸ்தவனாகவும் தந்தை கிறிஸ்தவனாகவும் தாய் இந்துவாகவும் வாழும் சமயநல்லிணக்கம் நிறைந்த மண். வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்துமாக்கடல் என முப்பெரும் சமுத்திரங்கள் சந்தித்து முக்கடலும் சங்கமிக்கும் சரித்திர பூமி. பத்மநாபபுரம் அரண்மனையில் அமைந்திருக்கும் உலகத்தில் இருக்கும் ஒரே சரஸ்வதி தேவி கோயில், சுசீந்திரம் ஆஞ்சநேயர், உலகில் எங்கும் இல்லாத ஔவையாரப்பன் கோயில், சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் ஒரே உருவமாக காட்சியளிக்கும் தானுமலையான் ஆலயம், திருவள்ளுவர் பிறந்ததாக கருதப்படும் திருநயினார் குறிச்சி, பெண்களின் சபரிமலை மண்டைக்காடு, தமிழின் முதல் இலக்கியமான தொல்காப்பியம் படைத்த தொல்காப்பியர் பிறந்த காப்புக்காடு, இவற்றோடு தமிழ், மலையாளம் என்னும் இருபெரும் கலாச்சாரங்கள் இணையும் இடமும் இதுவே. இந்தியாவின் தென்கோடியான குமரிமுனைக்கு தெற்கே குமரிக்கண்டம் என்ற நிலப்பரப்பு இருந்தது என்றும் அது கடல் கோளால் அழிந்துவிட்டது என்றதும் வரலாறு. அதற்கு சான்று சிலப்பதிகாரம் மற்றும் புறநானூறு போன்ற சங்க இலக்கிய நூல்கள். நெடியோன் குன்றமும் நொடியில் பாவமும் என்ற சிலப்பதிகார தொடருக்கு அடியார்க்கு நல்லார் என்ற புலவர் உரை எழுதுகையில் ஏழ்தெங்க நாடு, ஏழ்மதுரை நாடு, ஏழ் முன்பாலை நாடு, ஏழ் பின்பாலை நாடு, ஏழு குன்ற நாடு, ஏழு குணகாரை நாடு, ஏழு குறும்பனை நாடு முதலிய 49 நாடுகளும் குமரி, கொல்லம் போன்ற பன்மலை நாடுகளும் காடும் நதியும் பதியும் தடநீர் குமரி வடம்பெருங்கோட்டின் காலும் கடல் நீர் கொண்டது என்பது வரலாறு. குமரி நாட்டின் வடக்கு எல்லையான குமரியாறும் தெற்கே வடிவம்பல பாண்டியனின் ஆட்சி பகுதியில் ஓடிய பழுதியாறும் இருந்தது என்பர். இந்த அழிவுகளை மணிமேகலை பீடிகை பிறப்புணர்ந்த காதை 11-22 குறிப்பிடுகிறது. 3 முறை ஏற்பட்ட கடற்கோளில் பாண்டியனின் இடைச்சங்கம் அமைந்திருந்த கோநகர் கொற்கையும் கபாடபுரம், மகேந்திரமலையும் கிழக்கு கடற்கரை பகுதிகளும் பூம்புகாரும் அழிந்ததால் அறவண அடிகளும் மாதவியும் வெளியேறிய செய்திகளை மணிமேகலை குறிப்பிடுகின்றது. கச்சி மாநகர் புக்க காதை 80-82.
இந்நிகழ்வுகள் கிபி 2ஆம் நூற்றாண்டில் நடந்ததாக தொல்லியல் ஆய்வுகள் கூறுகின்றன. மனிதன் தோன்றிய இடம் லெமூரியா கண்டம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். அந்த இடமே குமரிகண்டம் அல்லது குமரிநாடு என்று அழைக்கப்படுகிறது. அதனால்தான் தமிழ் தோன்றியது தென்மாவரியில் மூழ்கிப்போன குமரிநாடே, ஆதலால் தமிழன் தோன்றியது அந்நாடே என்பார் தேவநாய பாவாணர். தமிழ்மொழி வழங்கும் தமிழகத்தின் எல்லையை குறிப்பிடும்போது குமரியை தென்னெல்லையாக வழங்கும் பழக்கம் பழந்தமிழ் இலக்கிய இலக்கணங்களில் காணப்படுகின்றன. வடவேங்கடங்கடந்த தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகத்து என்பது பனம்பாரனார் எழுதிய தொல்காப்பிய பாயிரமாகும். குறுங்கோழியூர் கிழார், காரிக்கிழார், நன்னூலார், மதுரை சொக்கநாதர் போன்ற புலவர்களும் தொல்காப்பியம், புறநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, பாண்டிய நாட்டு சரித்திரம் போன்ற இலக்கிய நூல்களும் குமரி நாட்டின் பெருமையை பறைசாற்றுகின்றன. குமரிக்கண்டம் ஒரு சிறு பகுதி அல்ல, இது பல நாடுகள் அடங்கியிருந்தன. பாகம் 2 விரைவில்.